இல்லையே சார், கருணாநிதி ஆட்சி காலத்துல செம்மொழி ஆக்கம் தான் சொன்னாங்கல்ல. செம்மொழி ஆக்கணும் தான் சொன்னாங்க. செம்மொழியான தமிழ் மொழியேன்னு பாட்டும் போட்டாங்க. இப்ப அவரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, செக்குலர் சோசியல் ஜஸ்டிஸ். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, திமுக செக்குலர் சோசியல் ஜஸ்டிஸ் கிடையாது. கருணாநிதியை கருணாநிதின்னு எப்படி நீ சொல்லுவ? ஈவே ராமசாமி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்து தர்மத்தை திட்டிக் கொண்டே இருந்தார். இஸ்லாத்தை ரொம்ப மோசமா விமர்சிச்சிருக்காரு ஒரு இடத்துல. மெக்காலே எஜுகேஷன் சிஸ்டத்துடைய பேஸ் என்ன அப்படின்னு சொன்னா, நான் பிரிண்டட் டெக்ஸ்ட்ல ஒரு விஷயத்த சொல்லிட்டா நீங்க யோசிக்காம நம்பிடுவீங்க. திராவிடமும் தமிழ் தேசியமும் தமிழகத்திற்கு தேவையில்லாத ஒன்று. தமிழகத்திற்கு தேவை தமிழும் தேசியமும். இப்ப கூட ஒரு கான்செப்ட் சொன்னாங்க ஒரு கட்சி, மறுபடியும் கரண்ட் அஃபேர்ஸை கனெக்ட் பண்ணாதானே நடிகர் விஜய், அது வேற, அவர் பேரு ஜோசப் விஜய்னு ஹெச் ராஜாஜி சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் பேரை சொன்னா கோவப்படுறாங்க. அது என்னன்னே கான்செப்ட்னு எனக்கு புரியல. கருணாநிதி அவர் பேரை சொன்னா கொந்தளிச்சிருவாரு. அப்படி புரியாத பேரை ஏன் வச்சிருக்கீங்க? கெசட்ல போய் மாத்திக்க வேண்டியதானே. தமிழை செம்மொழி ஆக்குனாங்கன்னு ஒரு டிராமா பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? தமிழை உண்மையிலேயே செம்மொழி ஆக்கியவர் நரேந்திர மோடி. இல்லையே சார், கருணாநிதி ஆட்சி காலத்துல செம்மொழி ஆக்கம் தான் சொன்னாங்கல்ல. செம்மொழி ஆக்கணும் தான் சொன்னாங்க. செம்மொழியான தமிழ் மொழியேன்னு பாட்டும் போட்டாங்க. ஏஆர் ரஹ்மான வச்சு மியூசிக்கும் போட்டாங்க. கடற்கரையில ஷூட்டிங் பண்ணாங்க. பத்து ஒரு ஐம்பது நூறு நடிகர் நடிகைகள் அந்த பக்கமும் இந்த பக்கமும் தமிழ் மொழி தமிழ் மொழின்னு கத்திட்டு ஓடினாங்க. ஆனா தமிழ் மொழி ஆய்வு நிறுவனம் எந்த இடத்துல அமைக்கப்பட்டது? பெங்களூர்ல ஒரு வாடகை கட்டடத்துல, தெரியுங்களா? அதற்கு இன்றைக்கு சென்னை தரமணியில் ஒரு தரமான கட்டிடத்தை அமைத்து கொடுத்து இன்றைக்கு தமிழுக்கு சேவை செய்து கொண்டிருப்பது களப்பிரர் ஆட்சி காலம் இருண்டு காலம்னு சொல்லுவாங்க. ஏன்னா வரலாற்றில் ஆவணப்படுத்தப்படல. அதற்கான ஆவண புத்தகம் இன்றைக்கு செம்மொழி ஆய்வு நிறுவனத்திலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நரேந்திர மோடி அவர்கள். இந்த செம்மொழி ஆய்வு ஆய்வு பண்ணதுக்கு ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. நான் சொன்னல இந்த பாட்டு, இதை போட்டது கௌதம் மேனன். கௌதம் மேனன் என்ன பண்ணாரு, மேடையில வந்தார். மிஸ்டர் கருணாநிதி அப்படின்னார். அவர் பாவம் ஸ்டைலான ஆளு, இந்த கோஷம் இதெல்லாம் தெரியாது அவருக்கு, பாவம் மிஸ்டர் கருணாநிதி. கொந்த கொந்தளிச்சுட்டாங்க சார் கொத்தடிமையெல்லாம். ஓ, எப்படியா நீ அவரை சொல்லுவ கருணாநிதி அவரு? அவர் மிஸ்டர் கருணாநிதின்னு தான் சொன்னார். கருணாநிதியை கருணாநிதின்னு எப்படி நீ சொல்லுவ அப்படின்னு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டாங்க. அது போல இப்ப கேக்குறாங்க சார், அவரு ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி ராஜாஜி அப்பயே சொன்னாரே சார். ஏங்க அவரு சொல்லலீங்க, அவரு லெட்டர் பேர்லயே அப்படிதாங்க இருக்கும். லெட்டர் பேர் எடுத்து காட்டினாருங்க, அவ்வளவுதாங்க. இது என்னங்க நல்ல பேர் தானாங்க, ஜோசப்ன்றது அழகா தானாங்க இருக்கு, அதுல என்னங்க தப்பு இருக்கு, ஏங்க அதை மறைக்கணும்னு நினைக்கிறீங்க? அதுல நீங்க கோவப்பட என்ன இருக்குன்னு கேட்டேன். உண்மையிலேயே எனக்கு புரியல அது கோவப்பட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சா என்கிட்ட சொல்லுங்க. இப்ப அவரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, செக்குலர் சோசியல் ஜஸ்டிஸ். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, திமுக செக்குலர் சோசியல் ஜஸ்டிஸ் கிடையாது. கரெக்டா சார்? மதச்சார்பற்ற சமூக நீதி. இவங்க எல்லாமே மதச்சார்புள்ள சமூக நீதி. எப்படி நீங்க சுபவீரபாண்டியன்ல இருந்து இப்ப இருக்கிற இந்த இப்ப இருக்கிற இந்த கோஸ்டிங்க இருக்காங்கல்ல, ஈவேரா கோஸ்டிங்க, வீரமணி அவர்கள் ஆரம்பிச்சு, ஆனா வீரமணி அவர்கள் மாதிரி எனக்கு வந்து உண்மையிலேயே சொல்றேன், அவரெல்லாம் உண்மையிலே நான் நன்றி சொல்லணும் தெரியுங்களா? நீங்க வந்து இப்ப பரவாயில்ல, இந்திய தத்துவத்துல நிறைய ஊடகங்கள்லாம் வந்துருச்சு, ஜனம் டிவில இருந்தெல்லாம் வந்துருக்கிறாங்க. ஆனாலும் நீங்க எல்லாம் என்ன எனக்கு கொடுக்குறீங்க? ஒரு அறிக்கை, ஒரு பத்து அறிக்கை கொடுத்தா ஒரு அறிக்கை போடுறாங்க. அதுக்கு நம்ம வந்து என்னங்க போட்டீங்களா போட்டீங்களா அப்படின்னு. விடுதலை இதழில போன வாரம் பாருங்க, முதல் பக்கம் ரெண்டாவது பக்கம், முழு முதல் பக்கம் முழு ரெண்டாவது பக்கம் அஸ்வத்தாமனு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சுயமரியாதை திருமண சட்டம் வழக்கு நான் போட்டப்போ கருணாநிதி அவர்கள் முரசொலியில முதல் பக்கத்துல என்னை திட்டி அறிக்கை விட்டார். அதே போல விடுதலையில முதல் பக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வீரமணி அவர்கள் நவீன மனு தர்மத்தின் வாரிசு அப்படின்னு என்ன புகழ்ந்தார். இன்னைக்கு ரெண்டு பக்கம் முழுசா கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் திருந்துங்க, அவங்களெல்லாம் பார்த்து விடுதலை எல்லாம் பார்த்து திருந்துங்க. கேட்டா இல்ல சார் இது இப்படிதான் சார், ஏழாவது பக்கத்துல நாலாவது பாரா தான் சார் போட முடியும், என்னவோ போங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். இவங்க எல்லார்ட்டையும் கேளுங்க, இந்த கோஷ்டி எல்லார்ட்டையும் கேளுங்க, சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதி வருவதற்கு என்ன சார் வழின்னு கேளுங்க. சமூக நீதி வர வேண்டும் என்று சொன்னால் இந்து தர்மத்தை அழிக்க வேண்டும். இதுதான் dravidam சொல்லுகிற தீர்வு. கரெக்டா சார்? அங்கதான் சார் எல்லாம் ஆரம்பிக்குது, அழிக்கணும். இன்னைக்கு சனாதன தர்மத்தை அழிப்போம் என்று உதயநிதி பேசுறாரு. ஏன்னு கேட்டா சார் நாங்க சோசியல் ஜஸ்டிஸ்க்காக பேசுறோம். திருமாவளவன் வேற ஒரு போல மாடல் நடத்துறாரு, கேட்டா நாங்க சோசியல் ஜஸ்டிஸ்க்காக பேசுறோம். இப்ப யோசிச்சு பாருங்க, இந்து தர்மத்தை அழித்தால் தான் சமூக நீதி வரும் என்கிறது ஒரு தரப்பு. இந்து தர்மத்தை காப்பா காப்பாவர் இந்து தர்மத்தை நம்புபவர்களால் தான் சமூக நீதி இந்த மண்ணில் தழைத்திருக்கிறது என்பது நம்முடைய தரப்பு.
இந்த இந்து தர்மத்தை அழிச்சா சோசியல் ஜஸ்டிஸ் வரும் சொல்றான் பாரு. அவன் சோசியல் ஜஸ்டிஸ்க்காக ஒரு துரும்பை கூட இந்த மண்ணில் கிள்ளி போடவில்லை. தமிழகத்தில் ஆயிரம் ஆலை நுழைவு போராட்டங்கள் நடந்த போதிலும் ஈவே ராமசாமி அதுக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. கீழ்வெண்மணியில் கீழ்வெண்மணியில் பட்டியல் சமூக மக்கள் எரித்துக் கொல்லப்பட்ட போது ஈவே ராமசாமி என்ன சொன்னார்? வாங்குற கூலியை வாங்கிட்டு பேசாம இருந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னார். dravidam என்கிற தத்துவம் ஆரம்பிக்கும் பொழுது, பிராமணர் அல்லாத சங்கம் ஆரம்பிக்கும் பொழுது மகாகவி பாரதி எழுதுகிறார், இது பேத்தல். என்னையா இது கான்செப்ட்? யார் சொல்றா? நான் சொல்ல, மகாகவி பாரதி எழுதுகிறார். பிராமணர் அல்லாதோர் அப்படின்னு ஒரு ஜாதியே தமிழகத்துல இல்லையே. ஆரியர் என்கிற வார்த்தைக்கும் திராவிடர் என்கிற வார்த்தைக்கும் புது புது புனை வார்த்தைகளை சொல்லிக் கொண்டு இன்றைக்கு பலரும் கிளம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களால சமூகத்திற்கு எந்த விதமான புண்ணியமும் ஏற்பட போவதில்லை. மகாகவி பாரதி எழுதுகிறார் ஆரம்ப காலகட்டத்தில். இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. நீங்க ஒரே ஒரு லாஜிக்கு ஒரே ஒரு லாஜிக் வச்சு பாருங்க. ஈவே ராமசாமி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்து தர்மத்தை திட்டிக் கொண்டே இருந்தார். இஸ்லாத்தை ரொம்ப மோசமா விமர்சிச்சிருக்காரு ஒரு இடத்துல. ஆனா ஒரு நாள் கூட பைபிளை விமர்சிச்சதே இல்லை பாத்தீங்களா? ஏன்? ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் சார், நீங்க நம்ம இவ்வளவு சொல்றோம், ஈவே ராமசாமி சார் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு சார், மலம் என்று பேசினார் சார், திருக்குறளை மலம் என்று பேசினார் சார். அதுக்கு இது ரொம்ப நீங்க ரொம்ப நுணுக்கமான விஷயம் எல்லாம் கவனிங்க. ஈவே ராமசாமி கோஷ்டிங்க கிட்ட ஒரு தனி தைரியம். நம்ம எல்லாம் ஏதாவது தவறுதலா ஏதோ டேட்டா தப்பா சொல்றோம்னு வைங்களேன், எவ்வளவு வெக்கப்படுவோம். யுனெஸ்கோல அவார்டு வாங்கினான்னு புழுவுனாங்க, போட்டு நடு ரோட்ல போட்டு அதை உடைச்சோம் அந்த பர்னிச்சரை. எங்கேயாவது வெக்கப்பட்டாங்களா பாத்தீங்களா? யாராவது ஏன் இந்த மாதிரி புழுவுனீங்க, நாங்க அசிங்கப்பட்டோமேன்னு கேட்டாங்களா பாத்தீங்களா? இப்ப எடுத்துட்டு வந்தாங்க பாருங்க, வஉசி அவர்கள் தன்னுடைய மகனுக்கு வேலை கேட்டு ஈவே ராமசாமிக்கு லெட்டர் போட்டாருன்னு போட்டாங்க பாருங்க ஒரு பூடு. பொய் சொல்றதுக்கு, அந்த பொய் சொல்லி மாட்டிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட வெக்கப்படாத ஒரு கும்பல் இந்த உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது தீக்கா, அந்த திராவிட கும்பல் தான். வாழ்நாள் முழுசும் பொய். ஆனால் இந்த விஷயத்துல திருக்குறள் பத்தி இப்ப ஒரு டிபேட் வந்தது இல்ல, அப்ப வந்து பேசுறாங்க, சார் திருக்குறளை மலத்தோடு ஒப்பிட்டு ஈவே ராமசாமி பேசவே இல்லை, அவர் என்ன பேசினாருன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க பாப்போம். இவங்களுக்கு தெரியுமா இல்லையா? நீங்க சொல்லுங்க பாப்போம். ஒரு டிபேட்ல என்ன அவர் பேசினார் தெரியுங்களா? திருக்குறள் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல வந்து ஈவே ராமசாமி பேசுறாரு, இவ்வளவு நாளா திருக்குறளை நான் வேண்டாம், காட்டு மிராண்டித்தனம் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். திருக்குறள் இல்லை என்று சொன்னால் தமிழ் சமூகம் என்ன செய்யும் என்று கேட்டவர்களுக்கு, இந்த இடத்துல மலம் இருக்கு அதை எடுத்து போடு அப்படின்னு நான் சொன்னா அதை எடுத்து நான் அந்த இடத்துல என்ன வைக்கிறதுன்னு கேட்பீங்களா? இது என்ன முட்டாள்தனம் என்று நான் பேசிக் கொண்டிருந்தேன். சொல்றது யார்? ஈவே ராமசாமி. ஆனால் என்னிடம் வந்து என்னுடைய சிஷ்யர்கள் எல்லாம் பரிமேலழகர் உரைதான் அப்படி இருக்கிறது, நாம ஒரு டுபாகுரா ஒரு உரையை எழுதி மக்களை ஏமாத்தலாம் என்று சொன்னார்கள். நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன். இது ஒரு கருத்தான். இந்த கருத்தை வச்சுக்கிட்டு பொது வெளியில வந்து ஈவே ராமசாமியோட ஆட்கள் என்ன சொல்றாங்க? சார் சார் அவர் வந்து மலத்தோடு ஒப்பிட்டு பேசல, மலத்தோடு ஒப்பிட்டு பேசினேன் என்று அவரே ஒத்துக்கொள்ளுகிறார் மேடையில். இதுதான் இவங்களுடைய தகுடு தத்தம். நீங்க இவ்வளவு சொல்லுவீங்க சார், ஒரு நியூட்ரல் நடுநிலை, நடுநிலைன்னா நியாயத்தின் பக்கம் நிக்கிறதா நடுநிலை, நடுவுல நிக்கிறது இல்லை. நம்ம தான் ஆக்சுவலா நடுநிலையாளர்கள். ஆனா நடுநிலைன்னு சொல்லிக்கிட்டு நடுவான டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னு வைங்களேன், சார் என்ன வேணா சொல்லுங்க சார், அவங்க பாஷையில பெரியார் அவர் வந்து ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுமா? ஏன் அப்படின்னா ஈவே ராமசாமியை பற்றி நாம் பாட புத்தகத்தில் படித்திருக்கிறோம். மெக்காலே எஜுகேஷன் சிஸ்டத்துடைய விக்டிம் நம்மலாம். மெக்காலே எஜுகேஷன் சிஸ்டத்துடைய விக்டிம். பிஜேபிக்கு வந்தவங்களே நிறைய பேர் அந்த வியாதியில இருப்பாங்க. அவர் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும் சரியாகிறதுக்கு. ஆமா, ஏன்னா தொண்டு செய்து பொய்த்த புலம் தூய தாடி மார்பில் விழுன்னு படிச்சிருப்போம். அச்சில் இருப்பது அறிவு. இதுதான் நமக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. மெக்காலே எஜுகேஷன் சிஸ்டத்துடைய பேஸ் என்ன அப்படின்னு சொன்னா, நான் பிரிண்டட் டெக்ஸ்ட்ல ஒரு விஷயத்த சொல்லிட்டா நீங்க யோசிக்காம நம்பிடுவீங்க, யோசிக்காம நம்பிடுவீங்க. அச்சில் இருப்பது அறிவு. இந்த சிஸ்டத்தை மாத்தக்கூடாதுன்னு காங்கிரஸ் நினைச்சது ஏன்? அப்பதான் எமர்ஜென்சி கொடுமைகளை நமக்கு தெரியாம மறைக்க முடியும். போபால் விஷவாயு கசிவு போன்ற மிகப்பெரிய கோரங்களை நமக்கு தெரியாம மறைக்க முடியும். லால் பகதூர் சாஸ்திரி என்கிற இந்திய தேசத்தினுடைய பிரதமர் தாஷ்கண்ட்ல வச்சு விஷம் வச்சு கொல்லப்பட்டாருங்கிறது நமக்கு தெரியாம மறைக்க முடியும். நேரு குடும்பத்தை காந்தி குடும்பம் சொல்ல முடியும்.
முடியுமா? இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொன்னா, அச்சில் இருப்பது அறிவு. பிரிண்டட் டெக்ஸ்ட்ல ஒரு விஷயத்தை நான் போட்டு கொடுத்துட்டேன்னா நீங்க அது நாலேஜ் நம்புவீங்க. இதுதான் மெக்காலே எஜுகேஷனுடைய பேஸ். இதைத்தான் நம்ம கல்விக் கொள்கை மூலமா மாத்துறோம். அச்சில் இருக்கிறது என்கிற காரணத்திற்காக நீ நம்பிவிட வேண்டிய அவசியம் இல்லை. கேள்வி கேட்டு உனக்கு அது கன்வின்ஸ் ஆனா நீ நம்புன்னு சொல்றோம். அதுதான் புதிய கல்விக் கொள்கை. இப்ப தெரியுதா புதிய கல்விக் கொள்கை ஏன் அவங்க எதிர்க்கிறாங்கன்னு? இந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, ஒண்ணு இல்லைங்க, நம்ம எல்லாருக்கும் நடந்திருக்கும். நீங்க ஏதாவது ஒரு அறிவா பேசுறீங்க, நம்ம ஏதாவது அறிவா பேசுறோம்னு வைங்களேன், நம்ம சர்க்கிள்ல இந்த டைலாக எல்லாரும் கேட்டிருப்பாங்க. இதை எங்க படிச்ச, இது எங்க, இந்த சொலவடை உலகத்துல வேற எங்கேயாவது இருக்கான்னு பாருங்களேன், நம்ம ஊர்ல மட்டும்தான் இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு அறிவார்ந்த விஷயமா இருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல படிச்சுதான் சொல்லணும். ஏன் நம்ம சிந்தனையில அறிவு வரக்கூடாதா? நம்ம சிந்தனையில வந்து அது அறிவா இருக்கக்கூடாதா? புத்தகம்ன்றது யாரோ ஒருத்தருடைய சிந்தனை தானே. அப்போ அறிவு என்று சொன்னால் அதோடைய ஃபார்மட் என்ன சார்? Printed text. முடிச்சுட்டா மெக்காலே. அதைத்தான் இந்த அந்நிய நாட்டு சித்தாந்தவாதிகள் இப்பொழுது வரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஈவே ராமசாமியை பத்தி பாடம் இப்பயும் இருக்கு சார். ஈவே ராமசாமி யார் தெரியுமா சார்? பிறக்கும் போதே கடவுள் மறுப்பாளர் சார். குவா குவான்னு கொறப்பு கத்தின்னு பிறகும் போதே கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொன்னார். இதுதான் டெக்ஸ்ட் புக்ல இருக்கும், பாத்துறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் குடியரசு இதழை ஈவே ராமசாமி ஆரம்பிக்கிறார். யார் சீஃப் கெஸ்ட் தெரியுமா? கடலூர்ல இருந்து, எங்க ஊர்ல இருந்து சிவசுப்பிரமணிய மெஞ்ஞானியார்னு ஒரு சாமிஜி, அவருதான் குடியரசு இதழ் ரிப்பன் வெட்டி ஓபன் பண்ணி வைக்கிறார். ஈவே ராமசாமி சொல்றார், சுவாமிகளுடைய நேரம் கிடைத்து அவர் வந்து இந்த குடியரசு இதழை திறந்து வைத்தது நான் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம். சொல்றது யாரு? ஈவே ராமசாமி. முதல் குடியரசு இதழில் பாரத மாதா படம், ஒரு துறவி தியானம் செய்யற படம், பாரதியாருடைய வரிகள் எல்லாத்தையும் தாண்டி முதல் குடியரசு இதழ் ஆரம்பிக்கப்பட்டதற்கான நோக்கம் என்னன்னு ஈவே ராமசாமி சொல்றாரு தெரியுமா? தேசாபிமானம், பாஷாபிமானம், சமயாபிமானம். இவரை விட சிறந்த சங்கியை நீங்க எங்கேயா தேட முடியுமா? தேசபக்தி, தேசாபிமானம், பாஷாபிமானம், மொழிப்பற்று, சமயாபிமானம், மதப்பற்று. சமய சமயத்தை இப்ப மதம் தானே நீங்க இல்லீகலா டெபினேஷன் கொடுக்குறோம் நம்ம தர்மத்துக்கு. இதை சொன்னது யாரு? ஈவே ராமசாமியே தான். முதல் பதினேழு இதழ்கள் மறைச்சிட்டாங்க. இதழ் கிடைக்கலன்ட்டானுங்க. ஆனைமுத்து உட்பட எல்லாரும், சார் கிடைக்கல சார், எங்கேயா போச்சு? இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி கிடைக்காம போயிடும்? எங்க போச்சு? இல்லைங்க, கிடைக்கவே இல்லைங்க. ஏ ஒண்ணு கூடமாப்பா கிடைக்கல? கிடைக்கவே இல்லைங்க. கண்டுபிடிச்சாங்க கம்யூனிஸ்டுங்க. நாம போட்ட புக் இல்ல, முதல் குடியரசு கிடைத்து விட்டது, கம்யூனிஸ்டுங்க புக்கு போட்டாங்க. அந்த கம்யூனிஸ்டுங்க போட்ட புக்கையும் மறைச்சு வச்சிட்டாங்க. அதை நம்மால் கண்டுபிடிச்சு என்கிட்ட சொன்னார் குருஜி, அசுத்த அசுத்த அசுத்து இப்படி ஒரு புக் இருக்கு, நீ படிச்சிருக்கியா? இல்லையே குரு, குடுங்க படிக்கிறேன். நானும் எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்கிறேன் அந்த புக்கை பத்தி. நாம போட்ட புக் இல்ல, மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கணும். குடியரசு, முதல் குடியரசு கிடைத்து விட்டது, கம்யூனிஸ்டுங்க போட்ட புக்கு. அதுல முதல் குடியரசு இதனுடைய படத்தையே போட்டிருக்காங்க. உருண்டு உருண்டு மனுஷன் சாமி கும்பிட்டுருக்கான், உருண்டு உருண்டு கும்பிட்டுருக்கான். நம்ம எல்லாம் என்ன கும்பிடுறோம்? ஓ, நீ தான் இவ்வளவு உருண்டு உருண்டு சாமி கும்பிட்டியே, திடீர்னு எப்படி உனக்கு கடவுள் மறுப்பு வந்துச்சு? எப்படி திடீர்னு எப்படிங்க வரும்? ரேபிஸ் வருங்க திடீர்னு. ரோட்ல நடந்து போறோம், ஒரு வெறிநாய் வந்து கடிச்சிருது, திடீர்னு ரேபிஸ் வரும். கடவுள் மறுப்பு அது ஒரு ரேபிஸ் மாதிரிதான். திடீர்னு எப்படி வரும்? இப்படி நீங்க யோசிக்கணும்ல. இவரு நம்மாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஃபாரின் டூர் போறாரு. மேலே நாடுகள், கீழே நாடுகள், எல்லா நாட்டுக்கும் ஃபாரின் டூர். யாரு ஃபண்டு கொடுத்தாரு? யாரு ஃபண்டு கொடுத்தா? யாரு கூட்டு போனா? எதுக்கு கூட்டு போனாங்க? எதுக்கு ஒரு மனுஷன் வெறி பிடிச்ச மாதிரி எல்லா நாட்டுக்கும் திடீர்னு ஃபாரின் டூர் போனாரு? நான் தமிழ் சமூகம் யோசித்து பார்த்திருக்க வேண்டுமா வேண்டாமா? கேள்வி எழுப்பியிருக்க வேண்டுமா வேண்டாமா? நீங்க கேட்கலாம், சார் அவரே பணக்காரர் தானே சார், பண்ணையார் ஜாதி தானே சார். பண்ணையார் ஜாதிகளுக்கும் பிராமணர் சமூகத்திற்கும் இடையில நடந்த சண்டை தானே சார் ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த பண்ணையார் மேட்டருக்கு அப்புறம் வரேன். இவரு பர்சனலா கஞ்ச பிசினாரி ஈவே ராமசாமி. கஞ்சம்னா கஞ்சம், கடன் கருத்த கஞ்சம். ஸ்ரீரங்கத்துல இருந்து வராரு சார் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு. ஒரு செருப்பு வந்து ஒரு ரிக்ஷால ஊது. ரிக்ஷால ஊந்துச்சுன்னா அவங்க சொல்றாங்க, அவ்வளவு குறிப்பாத்தவன் கரெக்டா போட்டிருக்க மாட்டானா? சரி அது இருக்கட்டும், ரிக்ஷால ஊந்ததாவே இருக்கட்டும். ஊந்த உடனே அந்த ரிக்ஷா ஓட்டுற கிளம்பு கிளம்பு அப்படின்னு கிளப்பிடுறாரு. ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போனவரு ரிக்ஷாக்காரனை டார்ச்சர் பண்ணி யூட்டன் பண்ண வச்சு திருப்பி செருப்பு விழுந்த இடத்துக்கு வர்றாரு. செருப்பு வீசினவங்களாம் போயிருப்பாங்கல்ல அந்த தைரியத்துல வந்துட்டு செருப்பு வீசப்பட்ட இடம் ஸ்ரீரங்கம். கேட்டா இவங்க சொல்லுவாங்க, நாங்க மூட்டை மூட்டையா பூணூல் நிறுத்தி ஈவே ராமசாமிக்கு அனுப்பி வச்சோம். அதையும் உட்படுத்தணும். ஒன்று ரெண்டு இடத்துல பண்ணிட்டு அதுலயும் பயங்கர பில்டப் பண்ணிப்பாங்க இவங்க.
சரி, அதை விடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இந்த திசையில இருந்துதான் செருப்பு வந்தது அப்படின்ட்டு அந்த திசையை போய் பாக்குறாரு. ஏன்னா ஒரு செருப்பு ரிக்ஷாக்குள்ள வந்துருச்சு, ஒத்த செருப்போட அவன் போயிருக்க மாட்டான், கண்டிப்பா அந்த செருப்பை இங்க விட்டுருப்பான். அந்த செருப்பை தூக்கிட்டு வந்து ஒரு ஜோடி செருப்பை ஃபுல் ஷேப் பண்ணி அந்த ஒரு ஜோடி செருப்போட மெட்ராஸுக்கு வந்தவர் தான் ஈவே ராமசாமி. இப்பேற்பட்ட ஒரு கஞ்சர், உலகமகா கஞ்சர், எப்படி சார் ஃபாரின் ட்ரிப் போனாரு? யார் அவரை கூட்டு போனா தெரியல. ஆனா அந்த ஃபாரின் ட்ரிப் முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் பேசின தத்துவம் எல்லாம் கடவுள் மறுப்பு. எப்போ? நாற்பது வயசுக்கு மேல, அது வரைக்கும் சங்கிதான். அதுக்கப்புறம் தான் அவர் என்ன பண்றாரு, கடவுள் மறுப்பு என்கிற ஒரு ஆபாசமான ஒரு தத்துவத்தை அவர் பேச ஆரம்பிக்கிறார். அதற்கு பிறகுதான் இந்த ஈவே ராமசாமி என்கிற நீங்கள் இன்றைக்கு காணுகிற அந்த மாயை முகம் அதுக்கப்புறம் அந்த ஃபாரின் ட்ரிப்புக்கு அப்புறம் தான் வருது. அந்த ஃபாரின் ட்ரிப்பை பத்தி நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஒரு புக்கு போனோம். அவர் எங்கெல்லாம் போனாரு, யாரெல்லாம் ஃபண்டு கொடுத்தா, என்ன பேசினாங்க. subbuji என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். இந்த திராவிட இயக்கங்கள் எல்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக காந்தி வந்து சொல்றார், பிராமணர்களுக்கு எதிரான விரோதம் வன்மம் தமிழகத்தில் கட்டமைக்கப்பட போகிறது, டைம் அப், எல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க அப்படி சொல்லி காந்தி சொல்றார். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, அவருக்கு எனக்கும் காந்தி விஷயத்துல நிறைய சண்டை வரும், அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன். கடைசியா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், டைம் அப். ரெண்டாயிரம் வருஷமா பிராமணர்கள் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க சார். நீங்க ஈவே ராமசாமியை பத்தி பேசும்போதெல்லாம் நீங்க கூட இப்ப என்கிட்ட கேட்பாங்க, என்ன சார் நீங்க பிராமணர்களுக்கு ஏன் நீங்க வந்து ஏன் ஏதாவது ஒன்னா எல்லாம் சப்போர்ட் பண்றீங்க, ஏன் வரீங்க? இன்னைக்கு இல்ல, பல ஆண்டுகளாக பல மேடைகள்ல பிராமணர்கள் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிற வன்மத்தை நான் தொடர்ந்து உடைத்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, ஈவே ராமசாமியை பற்றி இந்த உண்மை உண்மைகளை எல்லாம் சொல்லும் பொழுது கடைசியா சார் என்ன வேணா இருக்கட்டும் சார், ரெண்டாயிரம் வருஷம் பிராமின் டாமினேஷனை உடைச்சது ஈவே ராமசாமி சார் அப்படின்னு நிப்பாங்க. இல்லாத ஒரு விஷயத்த ஒருத்தர் உடைச்சாருன்னு சொன்னா அது உடைக்கலன்னு எப்படி நீங்க நிரூபிப்பீங்க? கஷ்டம் இல்லையா? இதான் கான்செப்ட். இப்போ ரெண்டாயிரம் வருஷமா அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்களா? நீங்க கிறிஸ்தவத்துல லேபிய கம்யூனிட்டின்னு ஒண்ணு இருக்கு. பதினோரு சமூகங்கள் பழைய ஏற்பாட்டுல பதினோரு சம்ம சமூகங்கள் சம்பாதிக்கிற காசுல பத்துல ஒரு மடங்க எடுத்துட்டு வந்து அந்த லேபிய கம்யூனிட்டிட்ட கொடுத்துடணும். நீங்க உலகம் முழுவதும் அரசாங்கங்களின் மீது மத சபைகளுடைய ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டே இருக்கிறது. இதை எதிர்த்து தான் பிரெஞ்சு புரட்சியை.
அரசு மீது ஆக்கிரமிப்பு, பொருளாதார சுரண்டல், இதெல்லாம் ஒரு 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 கலாச்சாரத்துல பிரீஸ்ட் கம்யூனிட்டி உலகம் முழுதும் செய்திருக்கிறது. ஒரு இடத்துல செய்யல அப்படின்னு சொன்னா இந்திய தேசத்தில் மட்டும்தான். சொல்லிருக்கலாமே சார், நீ ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்து கட்டு. பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு தனக்குத்தானே விதித்துக் கொண்டது அந்த சமூகம். ஏன் இத்தனை வருஷமா கேட்கிறேன், ஒரு பய பதில் சொன்னானா? தனக்குத்தானே பிச்சை எடுத்து சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும் என்று அந்த சமூகம் தனக்குத்தானே விதித்துக் கொண்டதே ஏன்? அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் செங்கோல். அந்தணர் நூற்பது அறம், இதானே இதோட கான்செப்ட். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் அந்தணர் நூற்பது அறம். அவர் நூற்கும் போது இப்படி நூத்தி நின்றுட்டு போயிருக்கலாமே, எல்லாம் வாங்கப்பா எனக்கு காசு கொடுங்க. உஞ்சவிருத்தி பிராமணம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அறுவடை முடிந்து சிந்தி சிதறிய தானியங்களை கொண்டு வந்து பொங்கி சாப்பிடணும். குருவுக்காக சிஷ்யர்கள் பிச்சை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. ஏன் தன்னைத்தானே வருத்தி கொண்டது? அக்ரகாரங்கள், நாட்டுக்கோட்டை செட்டியார் வீடு மாதிரி பெருசா இருக்கும், பெரிய ஒரு பிசினஸ் கம்யூனிட்டி நம்ம தமிழ் சமூகத்துல. கடல் தாண்டி வாணிபம் வாணிபம் செய்தவர்கள். வாணிபம் நீங்க பாருங்க, அந்த அதுக்கு ஓல்டஸ்ட் ஒரு பிசினஸ் கம்யூனிட்டி கிடையாது நாட்டுக்கோட்டை செட்டியாருங்க. கண்ண கோவை கண்ணகியும் கோவலனும் நாட்டுக்கோட்டை செட்டியாருங்க. அவங்க வீடுகள் எப்படி இருந்தது? அந்த மாதிரியா இருந்தது அந்தணர்கள் வீடுகள்? ஓட்டு வீடு தானே, ஓட்டு போட்ட கல்லு வீடு கூட கிடையாது. இதுதான் அவங்களுடைய வாழ்வியல் சார். எப்ப அப்ப சோகால்டு டாமினேஷன் தலை தூக்குச்சு அப்படின்னு சொன்னா, வெள்ளக்காரன் பீரியட்ல கொஞ்சம் பேர் இந்த கிளரிக்கல் போஸ்டுக்கு போனாங்க. ஜட்ஜஸ் ஆனாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. அட்வொகேட்ஸா இருந்தாங்க, இல்லைன்னு சொல்லல. பண்ணையார் ஜாதிகளுக்கு ஈகோ கிளாஷ் ஆகுது. நான் இவ்வளவு சொத்து வச்சிருக்கேன், எனக்கு கீழே இவ்வளவு ஜமீன் இருக்கு, ஆனா அந்த பிராமணர்களுக்கு வெள்ளைக்காரன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான்ற ஒரு வெஞ்சன்ஸ் இவங்க மனசுக்குள்ள இருக்கு. வெள்ளைக்காரனுக்கு வேற சில வெஞ்சன்ஸ் இருந்தது. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட பேர் பாதி பேர் பலரும் பிராமணர்களாக இருந்தார்கள். நீங்க தமிழகத்துல சுதந்திர போராட்ட தியாகிகள் எடுத்துக்கோங்க, நீங்க எந்த கம்யூனிட்டியா வேணா இருங்க, பத்து பேர் எழுதுங்க, ஆறு பேர் பிராமணர்கள் தமிழகத்துல. மகாகவி பாரதி, வாவேசு ஐயர், நீங்க எழுதிட்டே வாங்க, நீலகண்ட பிரம்மச்சாரி. அப்போ இது ரெண்டுத்தையும் பொருத்திக்கிட்டாங்க. ஒண்ணும் இல்ல சார், அமைதி படை படத்துல அன்றாயிர சத்யராஜ் கைட்டி போடுவாரா? அதை ஒருத்தர் துவைக்க வருவார். மணிவண்ணன் வந்து, ஓ எத்தனை வருஷம் நான் இருக்கிறேன், நீ எப்படியா தோப்ப? வெள்ளக்கார அன்றாயிர துவைக்கிறதுக்கு நடந்த சண்டை தான் சார் ஜஸ்டிஸ் பார்ட்டி. இதுதான் ஜஸ்டிஸ் பார்ட்டி. நீங்க தமிழ் சமூகத்தினுடைய பெரும்பான்மை சமூகத்தை பத்தி நீங்க என்னைக்கும் கவலைப்பட்டது கிடையாது. எந்த சமூகத்திற்காகவும் நீங்கள் பேசியது கிடையாது. உங்களுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமுமே கிடையாது.
ஆகையால திராவிட மாயை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் வரலாறு, உண்மையான வரலாறு பேச வரலாறு பேசப்பட வேண்டும். டைம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது, இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். திராவிடமும் தமிழ் தேசியமும் தமிழகத்திற்கு தேவையில்லாத ஒன்று. தமிழகத்திற்கு தேவை தமிழும் தேசியமும். தென்குமரி வடபெருங்கல் குணக்குட கடலா எல்லை என்று புறநானூற்று பாடலும் தேசியத்தை பேசியிருக்கிறது. நம்முடைய சுதந்திர போராட்ட தியாகிகள் அத்தனை பேரும் தேசியத்தை பேசியிருக்கிறார்கள். சார், தமிழ்நாடு விடுதலை பிரகடனம் செஞ்சாங்களா சார் மருது சகோதரர்கள்? ஜம்பு தீவு பிரகடனம் என்று இந்த தேசம் முழுமைக்குமான சுதந்திரத்தை, முதல் சுதந்திர பிரகடனத்தை நம்முடைய தமிழர்கள் அறிவித்தார்கள். எங்கேயாவது எங்கேயாவது காட்டுங்க, சங்க இலக்கியத்துல ஆரிய திராவிட இனவாதம் நடந்ததற்கான, அந்த சண்டை நடந்ததற்கான, அல்லது இது இரண்டும் இனம் என்பதற்கான ஒரு ரெஃபரன்ஸ் காட்டுங்க. அல்லது சுதந்திர போராட்டத்துல வ உ சி முதற்கொண்டு, நீலகண்ட பிரம்மச்சாரி முதற்கொண்டு, வீரன் வாஞ்சி முதல் கொண்டு யாராவது தமிழ் தனி தேசியம் என்று பேசியிருக்கிறார்களா? dravidam தனி இனம் என்று பேசியிருக்கிறார்களா? எல்லோரும் பேசியது தமிழையும் தேசியத்தையும், எல்லோரும் கொண்டாடியது தமிழையும் தேசியத்தையும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழையும் தேசியத்தையும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. தமிழர்களுக்கான தேவை நாம் பேசுகிற இந்த சித்தாந்தம். தமிழர்களுக்கு தேவை தமிழும் தேசியமும். வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.